அனைவருக்கும் வணக்கம். அன்பான ஆசிரியர்களே, இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு சமூக அறிவியல் பயிற்சி நூல் பருவம் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இயல் இரண்டு குழந்தைகள் உரிமைகள் மற்றும் கடமைகள் அந்த பாடத்துக்கான விடைகள் பார்க்க போகிறோம். பக்கம் எண் நூற்றி முப்பது நூற்றி முப்பத்தி ஒன்று புத்தகத்தில் படிச்சுட்டு கீழ்கண்ட வினாக்களுக்கு விடையளிக்கன்னு கொடுத்துருக்காங்க. தரமான உணவு கிடைப்பதை உறுதி செய்யும் உரிமை எதுனா உயிர் வாழ்வதற்கான உரிமை. வாஸ் திட்டம் என்பது குழந்தைகளின் எந்த உரிமையின் ஒரு பகுதியாகும்னா உயிர் வாழ்வதற்கான உரிமை. வாஷ் என்பது நீர், சுகாதாரம், தூய்மை ஆகியவற்றை குறிக்கும். நீர் மூலம் பரவும் நோய்களை தடுக்கும் முறைகளுடன் தொடர்பில்லாதது எது அப்படின்னா சுகாதாரமற்ற நீர்நிலை. அடுத்து வந்து ஒரு படம் கொடுத்து அது எந்த உரிமைன்னு கேட்டுக்கிறாங்க. தடுப்பூசி போடுறது வந்து உயிர் வாழ்வதற்கான உரிமை. ஒரு போட்டியில் பங்கேற்பது வந்து பங்கேற்பதற்கான உரிமை. உணவு உண்பது உயிர் வாழ்வதற்கான உரிமை. அடுத்து மறுபடியும் ஒரு போட்டியில் பங்கேற்பது பங்கேற்பதற்கான உரிமை அப்படின்றதுல வரும். அடுத்து வந்து ஒரு பெட்டி கொடுத்து அது நிறைய வா எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து சில வார்த்தைகளை கண்டுபிடிச்சி அது கீழே எல்லாம் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு விடையாக வர்ற மாதிரி வரணும். மேலே வாஷ் திட்டம், அடுத்து மருத்துவ முகாம், அடுத்து தரமான உணவு, மேலிருந்து கீழே பார்த்தீங்கன்னா பங்கேற்பு உரிமைன்னு வருது, அடுத்து தடுப்பூசி, இதெல்லாம் கீழே விடையாக வருமாறு கேள்விகள் கேட்டிருக்காங்க. உயிர் வாழ்வதற்கான உரிமை வந்து தரமான உணவு, பள்ளி ஆண்டு விழாக்களில் கலந்து கொள்வது பங்கேற்பு உரிமை, நோய்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாப்பது தடுப்பூசி செலுத்துறது, குழந்தைகள் உயிர் வாழ்வதற்கான உரிமையினை வலியுறுத்தும் திட்டம் வாஸ் திட்டம், குழந்தைகளின் நோய்களிலிருந்து பாதுகாக்க பள்ளிகளில் மருத்துவ முகாம் நடத்தப்படுகிறது. அடுத்து படிப்பேன் எழுதுவேன். மறுபடியும் நூற்றி முப்பத்தி ஏழு நூற்றி முப்பத்தி ரெண்டாம் பக்கத்தில் கேள்விகள். குழந்தைகள் பள்ளி செல்வதற்கும் வாழ்க்கை திறனை வளர்த்துக் கொள்வதற்கும் வழங்கப்பட்டுள்ள உரிமை எதுனா வளர்ச்சிக்கான உரிமை. வளர்ச்சிக்கான உரிமை எதுனா பள்ளி செல்லுதல். அடுத்த கேள்வி தான். எந்த வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு கட்டாயம் பள்ளி போகணும்னா பதினாலு வயது. அனைவருக்கும் இலவச கல்வியை வழங்குவது அரசின் கடமையாகும். பள்ளி செல்லாத குழந்தைகளை கண்டறிந்தால் செய்ய வேண்டியது அவர்களின் பெற்றோரிடம் பேசி குழந்தைகளை பள்ளிக்கு அழைத்து வர முயற்சி செய்வது. அடுத்து பார்த்தீங்கன்னா எந்த உரிமை செயல்பாடுகள் எந்த உரிமையை குறிக்குதுன்னு கேட்குறாங்க. குழந்தைகளை தகாத முறையில் தொடும் நபர்களை கண்ட தண்டிக்க சட்டம் உள்ளதுன்னா பாதுகாப்பு உரிமை. அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச கல்வி வழங்குதல் வளர்ச்சிக்கான உரிமை. உடலில் தொடக்கூடாத ப பகுதிகளை தொடுவதை தடுத்தல் பாதுகாப்பு உரிமை. குழந்தை தொழிலாளர்களை மீட்டு கல்வி வழங்குதல் வளர்ச்சிக்கான உரிமை. குழந்தைகளின் பாதுகாப்பான சூழ்நிலையில் வாழ்தல் வந்து பாதுகாப்பு உரிமை. அடுத்த வந்து ஸ்மைலி வரைய சொல்லியிருக்காங்க. நல்லதுக்கு வந்து சிரித்த மாதிரியும் கெட்டதுக்கு வந்து அழுகிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. தீய தொடுதலை பெற்றோரும் சொல்ல வேண்டும்னா சரி, அப்போ சிரித்த மாதிரி போடணும். குழந்தைகளுக்கு பாதுகாப்பான வாழ உரிமை இல்லைன்னா அது வந்து தப்பு அப்படின்னா அழுகிற மாதிரி போடுறோம். அடுத்து வந்து குழந்தைகள் தகாத முறையில் தொடும் நபர்களை சன் தண்டிக்க சட்டம் இல்லைன்னா சரிதான், அப்போ சிரித்த மாதிரி போடணும். அடுத்து குழந்தைகள் பாதுகாப்பாக வாழ பெரியவர்கள் உதவி செய்ய வேண்டும்னா அதுவும் சரியானதான். அடுத்து ஒரு சின்ன போஸ்டர் உருவாக்கணும். குழந்தைகளின் உரிமைகளை வெளிப்படுத்தும் சுவரொட்டி மாதிரி ஒன்று உருவாக்கணும்.
அது குழந்தைகளின் உரிமைன்னு போட்டு நான்கு பக்கமும் நான்கு உரிமைகளை எழுதியிருக்கிறோம். சின்ன போஸ்டர், நீங்கள் வேறு விதமாக கூட உருப்ப உருப்ப உருவாக்கி வரைந்து கொள்ளலாம். அடுத்து வந்து நானே செய்வேன்ல குழந்தைகளை பாதியா பாதிக்கக்கூடிய செயல்களில் அவர்களே முடிவெடுப்பது வந்து பாதுகாப்பு உரிமை. வாஸ் திட்டம் வந்து நீர், சுகாதாரம், தூய்மை. பதினாலு வயதிற்குட்பட்ட அனைத்து குழந்தைகளும் பள்ளி செல்வதை உறுதி செய்வது வந்து வளர்ச்சிக்கான உரிமை. அடுத்து வந்து நாலு வந்து உயிர் வாழ்வதற்கான உரிமை வரும். அந்த கவிதாவின் தா தாய் கெட்ட தொடுதல்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்வது எவ்வாறு என்று அவளுக்கு கூறுகிறார்னா இது என்ன வரும்? பாதுகாப்பு உரிமையில் வரும். பங்கேற்பதற்கான உரிமையில் இடம் பெறாதது எதுனா தரமான உணவு வந்து உயிர் வாழ்வதற்கான உரிமையில் வரும், பங்கேற்பதற்கான உரிமையில் வராது. அப்போ தரமான உணவு பெறுதல் தான் வராது. அடுத்து பள்ளி செல்லாமல் உள்ள குழந்தைகளை நம்ம பற்றி தகவல் தெரிவிக்க வேண்டிய எண் வந்து பத்து தொண்ணூற்றி எட்டு, பத்து ஒம்பது எட்டு. எண்ணும் எழுத்தும் வகுப்பறையில் என் மேடை என் பேச்சு என்னும் செயல்பாட்டின் மூலம் குழந்தைகள் பெறும் உரிமை பங்கேற்பதற்கான உரிமை. அடுத்து வந்து உயிர் வாழ்வதற்கான உரிமை, அதற்கடுத்து மறுபடியும் பங்கேற்பதற்கான உரிமை வருது. அதுக்கப்புறம் மாத தேர்வு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தி கொடுத்துருக்காங்க. அந்த பத்தியில் ப மாணவர்களை படிக்க சொல்லிட்டு அதிலிருந்து கீழ்கண்ட வினாக்களுக்கு அவர்களையே பதில் எழுத சொல்லணும். தப்பாக இருந்தாங்கன்னா நம்ம திருத்திக்க சொல்லலாம். இனியவள் விவாதங்களில் பங்கெடுத்து கருத்துக்களை பகிர்ந்தால்னா பங்கேற்பதற்கான உரிமை. வேலைக்கு செல்லும் குழந்தைகள் பற்றி தகவல்களை ஃபோன் பண்ணி சொல்கிறது வந்து நம்ம பத்து ஒம்பது எட்டு. இந்தியாவில் இலவச கட்டாய கல்வி பதினாலு வயது வரை உண்டு. குழந்தைகளுக்கு போ போலியோ சொட்டு மருந்து வந்து அஞ்சு வயசு வரைக்கும் தான் போடுவாங்க, தாண்டா போட மாட்டாங்க. அடுத்து வந்து ஒவ்வொரு குழந்தைக்கும் தரமான சுகாதாரமான உணவு கிடைப்பதை உறுதி செய்வது வந்து என்னென்னா உயிர் வாழ்வதற்கான உரிமை. சரிங்களா? இப்போ இந்த வீடியோவில் உள்ள பதில்கள்லாம் சரியாக இருக்குது, நீங்கள் பார்த்து அதுக்கு தகுந்தாற்போல் மாணவர்களை தயார் செய்து கொள்ளுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்கெல்லாம் மீண்டும் சந்திப்போம். இந்த வீடியோவை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.